ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை தினமாக விழாவாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இந்த வீடியோவில் வந்து நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் வந்து பண்ணலாம், இன்னைக்கு என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் என்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. ஸோ டைரெக்டாக நம்ம ராசி பலன்களை பார்க்கலாம், ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போவே நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. புதியவர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா மட்டும் பத்தாதுங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் கரிநாள் தினம் நண்பர்களே. மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை கொண்டாடக்கூடிய விழா தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏழு கூடிய சனியுடன் வலுவாக இருக்கிறார் நண்பர்களே, ஒன்று சேர்ந்து காணப்படுகிறார். இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. அவர் குரு பார்வை பெறுவது நல்ல யோகமாக அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் குரு பார்வையிலேயே ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு திடீர்னு சில பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு தினமாக நமது கடகராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கிற நண்பர்களே. இந்த தினம் சில அசௌகரியமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்தாலும் அதை மன அமைதியை கெடுக்காமல் நீங்க பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை தீர்ப்பதற்கு உங்களுடைய நண்பர்களுடைய உதவி இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சூழல்ல உங்களுக்கு அசௌகரியமான சூழல்ல அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க வந்து சாதித்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. நிறைய காரியங்களை நீங்கள் நினைத்தபடி முடிக்க முடியும். இந்த தினம் உங்களுக்கு பண நெருக்கடி எல்லாம் குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள், வசூலாக வேண்டிய பாக்கிகள் எல்லாமே இப்பொழுது வசூலாகும். எனவே அதன் மூலமாக நிதி நிலைமை மேம்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வியாபாரம் மூலமாகவும் நல்ல பண வரவுகள் உண்டு. வியாபாரம் மூலமாக உங்களுக்கு நல்ல பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய நல்ல யோகத்தையும் நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. செல்வ செழிப்பான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களது நண்பர்களோட உதவியை நாடுங்கள் நண்பர்களே. நீங்கள் இனிமையான இசையை கேட்பது போன்றவற்றின் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் டென்ஷனை வந்து கண்டிப்பாக விடுபட்டு நீங்கள் மன அமைதியை பெற முடியும் நண்பர்களே. நீங்கள் கடன்களை திருப்பி செலுத்தும் போது சரியான கணக்கு வழக்குகளை செக் பண்ணிட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணி நீங்க இந்த தினம் கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்து முடிக்கலாம் நண்பர்களே. இந்த தினம் உங்களுடைய அழகு கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பர்சனாலிட்டியும் கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக சில புதிய நண்பர்கள் உங்களுக்கு உருவாவாங்க. நண்பர்களுடைய சேர்க்கைக்கு உங்களுடைய பர்சனாலிட்டியும் அழகும் ஒரு காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையலாம் நண்பர்களே. நாள் முழுக்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை வியாபாரத்தில் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்திலே அமைதியான நல்ல சூழ்நிலை இருக்க நண்பர்களே. நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை குடும்பத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க பேச்சு திறமை அதிகரிக்குங்க. உங்க நாவன்மையின் மூலமாக நல்ல பெயரை நீங்கள் எடுக்க முடியும். இந்த தினம் அந்த மாதிரி நீங்கள் உங்க பேச்சு திறமையை பயன்படுத்தி சில காரியங்களை சாதுரியமாக நீங்கள் செயல்படுத்தி முடிக்க முடியும் நண்பர்களே. மன மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும். காரிய வெற்றிகளுக்கு உங்க பேச்சு திறமை கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். இறை வழிபாடுகள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. உங்களது தொழில இருந்து விலகி போன சில பங்குதாரர்கள் மீண்டும் வந்து உங்க கூட சேர்ந்துக்குவாங்க. ஸோ சில பார்ட்னர் வந்து மீண்டும் ரீஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் தயாராக இருக்கணும். அதன் மூலமாக நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் அடைய முடியும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களை மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. அதிகமான ஒரு மகிழ்ச்சிகரமான கடவுளால் அருள் பாலிக்கப்பட்ட ஒரு காதல் வாழ்க்கைன்றது உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில கிடைக்கும். எனவே மன மகிழ்ச்சிகள், ரொமான்ஸ் உணர்வுகள் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் சிந்தித்து தாங்க செயல்படணும். உங்களால முடியுமா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு தான் நீங்க மற்றவங்களுக்கு வந்து சில உதவிகளை செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டியது அவசியம். வாக்குறுதிகள் கொடுக்கும்போதே பேக்கப்பை மனசுல வந்து இந்த இந்த பணம் வரும், இந்த மூலமாக இந்த உதவிகளை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சில பேக்கப் பிளானை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்களாக வாக்குறுதிகளை அள்ளி வீசிடாதீங்க. மற்றவங்க எப்பயுமே வந்து உங்களை பாராட்டணும்னு தான் நீங்க ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி பாராட்டுகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும் நண்பர்களே. இன்ஃபேக்ட் பாராட்டு மழையில் நனையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கிறது. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடனான ஒரு உறவு இன்றைய தினமும் உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் ஏற்படுத்த நண்பர்களே. திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியில் பொங்கும். ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கையில நல்ல உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. இந்த உலகத்திலேயே நாம தான் வந்து பெஸ்ட் கப்பிள் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவுகளை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை பொருளாதாரத்தில் இருக்கிறது. எனவே அதிகமான மகிழ்ச்சியில் இருக்கிற நண்பர்களே, பேச்சு திறமை மேம்படுத்துங்கள். நல்ல உண்மைகள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நடக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கிற நண்பர்களே. புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். நல்ல ஒரு ஒற்றுமை உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக நடத்தலாம். அது எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதரவு பெறுங்க. உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு நல்ல பரிபூர்ணமான ஆதரவு தரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்னும் அற்புதமான ஒரு நாள். சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கான நல்ல சூழல் இப்பொழுது உங்களுக்கு அமையும். அந்த மாதிரி சூழல் அமையும் போது நீங்கள் முக்கியமான முடிவுகளை தாராளமாக எடுக்கலாம். இப்பொழுது மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகள் ஏதாவது கலந்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கலந்துக்கலாங்க. நல்ல சாதகமான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறது. அந்த மாதிரி போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் நீங்கள் தாராளமாக பிளான் பண்ணி நீங்கள் கலந்துக்கிறது நல்லது நண்பர்களே.
பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு மற்றும் பொருளாதாரம் எல்லாமே விருத்தியாகக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் செவன், ஏழாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்களை நினைச்சபடி முடிக்க முடியுங்க. அதனால காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள். நிறைய விஷயங்களை நீங்க நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. குறிப்பாக சுபகாரிய சுபகாரியம் சம்பந்தமான மங்களகரமான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நீங்க நீங்க தாராளமாக செய்யலாம். உங்களுடைய இல்லத்துல வந்து விரைவிலேயே சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாளுங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை அதிகரிக்கும் நண்பர்களே. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்றைய தினம் பலப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால நிறைய காரியங்கள் உங்களால் ஈடுபட முடியும். நல்ல ஆதரவு உயரதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். புதிய நபர்கள் அறிமுகம் ஆகிறதுனால அவர்கள் மூலமாக நல்ல அனுபவங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க நண்பர்களே. ஆயில்ய நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு விருத்திகரமான நாளுங்க. சின்ன கடையா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது, மேலும் உங்க தொழிலை வந்து அபிவிருத்தி பண்றதுக்கான நல்ல சூழ்நிலைகள் அமைகிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகளில் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல நீங்க இன்னைக்கு கலந்துக்கலாம். நல்ல சாதகமான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. அதற்கான நல்ல சுச்சுவேஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெற்றிகரமான சிந்தனைகள் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அபிவிருத்திக்கான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.